கொல்லிமலை என்பது மாயங்கள் நிறைந்த ஒரு மலை. தொன்னூறாண்டு காலத்தில் ஒரு மன்னர் அங்கு வாழ்ந்தார். அவனது நாடு செழித்தாலும் மலை மேல் ஒரு விசித்திரமான தீவு இருந்தது. அந்த தீவின் பெயர் மாயத்தீவு. அந்த மாயத்தீவுக்கு செல்லும் எவரும் திரும்பி வரவில்லை. இதற்கு காரணம் வெண்பெண் என்ற ஒரு யக்ஷி. அவள் இனிய குரலால் அனைவரையும் கவர்ந்து அழைத்துச் சென்று அவர்களின் ஆவியை குடித்து விடுவாள் என்கிற கதை பரவியது. ஒரு நாள் சிங்கவேலன் என்ற வீரன் யக்ஷியின் மாயத்தை முறியடிக்க வேண்டும் என முடிவெடுத்தான். மாயத்தீவுக்கு சென்று வெண்பெண்ணை எதிர்கொண்டான். அவள் பாடிய பாட்டு சிங்கவேலனின் மனதையும் கவர்ந்தது. ஆனால் அவன் தனது தாயின் கல்வி வழிகாட்டலால் மந்திர பாசுரம் ஓதி தன்னை காத்து கொண்டான். அந்த மந்திரத்தால் யக்ஷியின் மாயம் அழிந்தது. அவள் மன்னன் மகளாக மாறி வரலாற்றின் ஒரு முக்கிய மர்மமாக கலைந்தாள். பின்னர் சிங்கவேலன் மலைக்கு திரும்பி நாடு முழுவதும் இந்த மலைக்கதை பரப்பினான். இன்றும் கொல்லி மலைக்கு போனால் வெண்பெண்ணின் இனிய குரல் காற்றில் ஒலிக்கிறது என்று தொண்டர்கள் கூறுவார்கள். நெற்றிக் கண்ணுடன் மலைக்கு போகும்போது வெண்பெண்ணின் குரல் ஒலிக்கிறதா தேடி பாருங்கள்.